STARBUCKS இந்தியால ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டாடா கன்சூமர் ப்ராடக்ட்ஸோட ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர்ல தான் லான்ச் ஆனாங்க. அந்த ஜாயிண்ட் வெஞ்சர் பிப்டி பிப்டி அப்படிங்கிற ரேஷியோல வந்து அக்ரிமெண்ட் பண்ணப்பட்டது. ஸோ STARBUCKS related இன்வெஸ்ட்மெண்ட்ல ஐம்பது பர்சன்ட் வந்து இந்தியால டாடா கன்சூமர் பண்ணுவாங்க, மீதி ஐம்பது பர்சன்ட் வந்து STARBUCKS பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தாங்க. இப்ப வரைக்கும் ஐநூறு ஸ்டார் ஸ்டோர்ஸ் கிட்ட வந்து இந்த STARBUCKS வந்து இந்தியால திறந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள அதை ஆயிரம் ஸ்டோர்ஸா வந்து இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து டாடா கன்சூமர் ப்ராடக்ட்ஸ்மே வந்து போன வருஷம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ டாடா கன்சூமர் ப்ராடக்ட்ஸ் இந்த STARBUCKSல இன்வெஸ்ட் பண்றதை வந்து குறைச்சிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இருக்கிற பிசினஸ் மாடல் வந்து எங்களுக்கு அஃபோர்டபுளா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க STARBUCKS கிட்ட எங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு அஃபோர்டபுள் பிசினஸ் மாடல் வந்து கொடுங்க, ஸ்மாலர் ஸ்டோர்ஸ், லைட்டர் எக்யூப்மெண்ட், அது மட்டும் இல்லாம பிரைசிங்கை வந்து அஃபோர்டபுளா வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு STARBUCKSல ஆவரேஜ் பிரைஸ் அப்படிங்கிறது ஒரு கப் காஃபிக்கு நானூறு ரூபாய் அப்படின்னு இருக்கு. இந்தியா மாதிரியான ஒரு பிரைஸ் சென்சிட்டிவ் மார்க்கெட்ல வேல்யூ கான்சியஸ் கஸ்டமர்ஸ் வந்து இருக்கும்போது இந்த ரேஞ்சில வந்து சேல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதனால STARBUCKSோட அபிஷியல்ஸ் எல்லாருமே இந்தியால என் சந்திரசேகர் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த டிஸ்கஷனுக்கு அப்புறம் தான் இது வந்து எப்படி போகும், திரும்ப வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நடக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த டாடா கன்சூமர் ப்ராடக்ட்ஸ் ஷேர் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பிளாட்டா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு, ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில். பட் ஆனா இது வந்து ஒரு காஸ்ட்லியான ஷேர். பிஇ பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தஞ்சுக்கு மேல இருக்கு. ஸோ ஒரு எஃப்எம்சிஜி கன்சூமர் பிசினஸ்ல எண்பத்தஞ்சு பிஇ அப்படிங்கிறது ஒரு ஓவர் வேல்யூ டெரிட்டரி.